திருப்பதி மலையில தான் தேரலங்காரம். பழனி மலையில தான் பாலலங்காரம். பாலழக பார்க்க போல வாடி சிங்காரம். மலையனூரில தான் மாவலங்காரம். மாவலங்காரம் அவழக பார்க்க போன வாடி சிங்காரம். யாருங்க அரசாங்கத்தே?
வாங்கம்மா வணக்கம் தாயே வணக்கம்.
யாரப்பா அரசாங்கத்தே?
வாங்கம்மா வணக்கம்.
வாங்கய்யா வணக்கம்.
வாங்கம்மா வணக்கம்.
கற்பமுண்டா சபைக்குன் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் என்றால் வாழ்வுதரும்.
வாழ்வதரும் செலுத்துவாங்க.
வணங்கிய பிள்ளை செழித்தோங்கும். இது என்ன ஊரப்பா இது?
இதுங்களா பெத்தநாயக்கன் மலை அருகாமையில் இருக்கக்கூடிய தண்ணீர் பந்தல் கிராமம்.
தண்ணீர் பந்தல் கிராமத்திலே எதற்காக கூட்டப்பட்ட சபை?
ஆமா, உலக மாதாவாகப்பட்ட முத்துமாரியம்மனுடைய திருவிழா பெருவிழா கொண்டாடி கும்பாபிஷேக திருவிழாவுக்காக இன்று ஓரிரவு கலைன்னு சொல்லக்கூடிய தெருக்கூத்து நிகழ்ச்சி தாம்பூலம் கொடுத்துருக்காங்கம்மா.
கொண்டாடி சரிதான். ஆமா, ஒரு ஊர்ல தெருக்கூத்து எதுக்குப்பா வைக்கிறாங்க?
ஆமா அம்மா, இந்த ஊர் நிகழ்ச்சி வெடிய வெடிய வந்தாங்க.
சரி,
பகல்லெல்லாம் எல்லாம் அடிச்சிருப்பாங்க.
எங்கடா இப்ப குந்திருந்த ஆளுல காணும்?
அதுக்கு பூரா காமெடி பார்க்கறது, இது பூரா கதையை கேட்கறது.
வேற பணி அப்பா.
ஆமா, பணி உண்மைதாம்மா.
சரியா?
அதனால அவங்க பூரா வீட்டுக்கு இப்பதான் சாப்பிட போயிருக்காங்க.
கண்ணாட்டி இந்த நேரத்துல சாப்பாடு என்னத்துக்கு?
விடிகால 5 மணிக்கு தான் வருவாங்க எல்லாரும். அங்க வீட்டு நம்ம பேச பேச வீட்டுல இருந்து கனவு கண்டுட்டு இருக்காங்க.
அப்படி கிடையாது.
சரி,
அம்மனுடைய புண்ணிய சரித்திர கதை வைத்திருக்கிறார்.
வைத்திருக்கிறார்கள்.
ஸ்ரீதேவி கல்யாணம், கருமாரியம்மன் பிறப்பு.
ஆமா, பிறப்பு.
ஒரு ஊர்ல தெருக்கூத்துனா எதுக்கு வைப்பாங்க?
அம்மா, நம்மளுடைய புகழ அந்த அம்மாளுடைய பெருமையை எடுத்து சொல்லணும். நம்ம விடிய விடிய அமர்ந்திருக்கிறோம்.
ஆமா
நீ வெளியூர்ந்து பல பேர் கூத்து பார்க்க, பல பேர் கூத்து பார்க்க வராங்க. அவங்க நம்ம ஊர் பெருமையை எடுத்து சொல்லுவாங்க.
ஆமா, அகட விகடான வார்த்தை என்னிடமாக கூடாது.
நான் பேச மாட்டேம்மா, கண்டிப்பா.
ஏன் அம்பால பாத்துக்கிறியா?
கட்டின பொண்டாடி கூட நான் தப்பா பேச மாட்டேன்.
ஏன்?
மாமியார்ட்ட மட்டும்தான் பேசுவேன்.
அதனாலதான் 3 பொட்டாட்டி கட்டி 2 பேர் ஓடிவிட்டா ஒருத்தி மட்டும் குடும்பம் நடத்துறேன்.
நானா கட்டினேன், அவளும் தான் என்னை கட்டிக்கிட்டு அழுவேன்.
என்னடா அப்பா இப்ப எப்படி ஆமை ஆட்டம்?
ஒரு உடம்பு இருக்குது, எப்படி 3 பொண்டாட்டி கேட்குறியா?
ஆமா, ஒன்னையும் பார்த்து உன் முகரையும் பார்த்து எவ்வளோ வந்தேன். அவன் முகரையும் பாருங்கடி, சட்டி முகரை ஆட்டம்.
என்னென்ன நீ சொல்லுமா? அம்மா, உனக்கு 3 பொண்டாட்டியா 4 பொண்டாட்டியாடா நக்கி ஒன்னோட சேர்த்து 4. ஏ இருடா, இவ்வளவு இங்கே நான் கூட்டிட்டு போயிடுறேன்.
அப்படி இருந்தாலும் ஒரு ஊர்ல தெருக்கூத்து வைக்கிறாங்கன்னாக்க செய்த பாவத்தை துளைத்து புண்ணியத்தை தேடுவதற்காக தெருக்கூத்து வைத்திருக்கிறார்.
ஆஹா ஆமா கண்டிப்பா ஆமாமா.
இந்த தெருக்கூத்தாடி ஆட்டக்காரர் யார்?
தில்லையிலே சிவகாமி சுந்தரியோடு திருநடின ஆடினாரே சிவபெருமான், அவர்தான் தில்லை நடராஜர் தான்
தில்லை நடராஜர். சிவபெருமானும் இந்த உமா மகேஸ்வரியும் ஆடிய ஆட்டம், அதற்கு பேர் திருக்கூத்து.
திருக்கூத்து.
நாம் ஆடிக்கொண்டிருப்பது தெருக்கூத்து.
தெருவில் ஆடுறதுலாம் தெருக்கூத்து. ஆமா ஆமா.
அவர் தான் கூத்தாடி. நாம் இல்ல அதை பார்த்தது கூட கிடையாது.
பாத்தாடி. கண்டிப்பா.
ஒவ்வொருவரும் ஆடுவதும் பாடுவதும் ஒருவர் சொல்வதை ஒருவரை கேட்பதும் அதனால் செவியினால் கேட்டு சொல்வதை பார்த்து ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆஹா ஆமா. கேட்பதும் ஆமா. ஆஹா கண்டிப்பாமா. ஆமா ஆமா உண்மைதான்.
என்ன எவ்வளவுதான் பாவங்கள் செய்திருந்தாலும் புண்ணியத்தை தேடிக்கொண்டிருப்பார்.
செய்திருந்தாலும் ஆமா.
ராம ராமா என்று சொன்னால்
ஆஹா நம்ம வருகின்ற வினை வல்வினை எல்லாம் தீர்ந்துடும்.
ஐயா பல்வினையும் தீர்ந்து விடும், நமக்கு நன்மை நடக்கும்.
கண்டிப்பா.
அதற்கு தான் தெருக்கூத்து வைக்கிறாங்க.
உண்மைதான் தாயே. ஆமாம்மா.
என்ன பணம் கொடுத்து போய் காசு பணம் இல்லைன்னு
ஆஹா எம்மா, இப்போ லட்ச ரூபா பணம் வச்சிருந்தாலும் இன்னைக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு 25,000 பணம் கொடுக்குறாங்கன்னா விடிய ஆத்தா பெரிய விடி விடிய சொல்ல போறோம்.
ஆமா கொடுக்குறாங்கன்னா
ஆத்தா பெருமையை எடுத்து பாட போறோம்.
அப்படி கிடையாதப்பா.
இப்ப
ஒவ்வொரு நேரத்திலும் இறை புகழை பாடிக்கொண்டிருக்கிறோம். அந்த அம்மனுடைய பேரையும் அந்த நாராயணனுடைய புகழையும் பாடிக்கொண்டிருக்கும் போது எவ்வளவுதான் நம்ம நன்மை செய்திருந்தாலும் தீமை செய்திருந்தாலும் நன்மை தேடி கொடுப்பாள் அந்த அம்பாள்.
கண்டிப்பா. ஆஹா உண்மைதாம்மா. சரி அம்பாள்.
கருமாறி உருமாறி அந்த மாதிரில யார் தெரியுமா?
ஆமா.
நான் வந்திருக்கிறோம் யாரு?
ஆஹா யாரு விளக்கமா சொல்லுங்கள் தாயே.
சபையில மறக்கக்கூடியான தாய்மார்கள் தந்தைமார்கள்.
ஆமா. அம்மா, 5-6 வருஷத்துக்கு முன்ன இங்க வந்து நம்ம ஆடணும்.
சரி.
அப்ப சின்ன கோயிலா இருந்தது. நம்ம வேண்டிட்டு போனோம். நல்லபடியா ஆலயம் கட்டணும், நல்லபடியா இருக்குன்னு வேண்டணும்.
சரி.
இந்த கோயிலை பார்க்கும்போது எனக்கு மனக்குறை நான் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் இந்த கோயிலை நான் பார்க்குறேன்.
சரி.
மவராச புண்ணியத்துல நல்லபடியா இந்த சின்ன கோயிலா ஆயிருக்குது. இதுக்கு மேல படிப்படியா எடுத்து வச்சு சரி ஓகே அப்படின்னு
சரி சொல்லு. சொல்லு. அப்படி சபை தண்ணீர் பந்தல் கிராமத்திலே சபையில வதற்கூடியான தாய்மார்கள் தந்தைமார்கள் ஏனைய பெரியவர்கள் சிறிய குழந்தைகள் கற்றறிந்த கணவன்மார்கள் ஊர் பொதுமக்களுக்கும் நாடகத்தில் உங்களுக்கும் நம்ம நாடகத்தை கண்டுகளுக்கு வந்திருக்கக்கூடிய அயல்வாசிகள் அன்னவர்களுக்கும் உங்களுக்கும் சிறுவன் தங்கதுரையும் மனம் கழிந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ சரி ஆமா ஆஹா ஆமா வணக்கம்.
என்னதான் படித்தாலும் முத்தி வேண்டும்.
புத்தி வேண்டும். அப்படி
என்னதான் படித்தாலும் முத்தி வேண்டும்.
என்னதான் படித்தாலும் புத்தி வேண்டும்.
இலக்கண வரிமகள் அறிய வேண்டும்.
அறிய வேண்டும்.
தன்னதான் கற்றிருந்தாலும் ஒரு நாள் வேண்டும்.
தாழ வேண்டும்.
இப்பேர் போன்ற சபையோர்கள் வாதம் உதவி.
ஆமா ஆமா.
எவ்வளோ ஜனங்க இருந்தாலும் 4 பேரு கூடியிருந்தாலும் அது சபைதான்.
ஒரு சபை. ஆமா
40,000 பேர் கூடியிருந்தாலும் அது ஒரு சபைதான்.
சபைதான்.
என்ன இவங்கெல்லாம் யாருக்கு சமம்?
தேவலோக தேவேந்திர தேவர்கள்.
தேவலோகத்தில் கூடினால் தேவர் சபை, தில்லையிலே கூடினால் நடின சபை, டெல்லியிலே கூடினால் சட்டசபை, இங்கே கூடியிருக்கக்கூடியான சபை இது ஒரு நாடக சபை.
ஆமா. நடின சபை, சட்டசபை, ராஜ்சபை, நாடக சபை.
பார்க்கக்கூடிய பாராக பிரபல சபை. சபை நாடி வந்தேனி அம்மா என்னாட்டு கலவரசி, நான் எப்படி வந்திருக்கிறேன், எந்த உருவத்தை வந்திருக்கிறேன், ஏதாவது விளக்கு தெரியுமா?
ஆமா. ஆஹா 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 கூறுங்கள் தாயே.
அப்படியே சொல்றேன்.
என்ன ஊர்? என்ன ஊர்? பேர்?
வா
நான் தான் கொண்டாயபரியால் நான் சக்தி பார்வதா வந்தேன். உலகம் மாதா அம்மன் பார்வதா வந்தேன். நான் வந்தேன் மாதா என் இந்த வானவர்கள் அல்கில் மெச்ச குண்டோதரா அனந்தனி கமலனி என் விளக்கு வரைந்தாயா?
தாயே. ஆஹா தாயே, கூறுகள் தாயே.
நான் தான் இந்த உலகத்தை படைத்து சக்தி உமா பார்வதி உமா மகேஸ்வரி நான் தான்.
ஆஹா படைத்த பார்வதி உமா மகேஸ்வரி ஆகட்டும் தாயே. உமா மகேஸ்வரி ஆகட்டும் தாயே.
கருமாரி குடல் மாறி நிலமாறி அப்படி என்று சக்தி ஒன்று சபை 10000 ஆகி விளங்கக்கூடிய ஆணை உமா மகேஸ்வரி இல்லத்த வரதற்காலே ஆதிபரா சக்தி முத்து மகமாரியம்மன் அன்னவளும் நான் தான்.
ஆஹா ஒரு மாதிரி நீள மாதிரி. ஆமா. ஆஹா ஆமா. ஆஹா ஆதிபராசக்தி அம்மன் ஆகட்டும் தாயே. ஆஹா கூறுங்கள் தாயே.
பார்த்தாயா நான் எப்படி பிறந்தேன், யாரை திருமணம் செய்தேன், ஏதாவது விளக்க தெரியுமா?
செய்தேன். கூறுங்கள் தாயே.
என்னை திருமணம் செய்தவர் பாமர மக்களுக்கு வடியளிக்கிறாரே பரமக்கடவுள் அன்னவருக்கு இடாபாகத்தில் வந்துள்ள சக்தி உமா பார்வதி.
ஆஹா ஆமா உமா பார்வதி ஆகட்டும் தாயே.
இருந்தாலும் எப்ப இந்த உலகமானது ஒரு கோழி முட்டை வடிவத்தில் வந்ததாம்.
ஆஹா ஆமா கோழி முட்டை வடிவில இருந்தது.
கோழி முட்டை எப்படி இருக்கும்?
ஆஹா உருண்டையா ஒரு வாழா இருக்கும்.
உருண்டை வடிவத்தில்.
ஆமா.
அது ஒரு நாள் தினத்திலே வடீரென்று வெடித்து மேல்பாதி ஆகாயம், கீழ்பாதி பூமாதேவி, நடுமையத்தில் இதுதான் மத்திமம்.
ஆஹா வெடித்து. ஆமா. பூமாதேவி, மத்திபம்.
ஆமாம், அந்த மத்தியத்திலே ரீமிரம் என்று சொல்லிலே ஆகோர் உருவத்தோடு கையிலே சூலாயத்தோடு அகண்டவிழி பார்வையோடு ஆகாயத்துக்கு பூமிக்கும் சராசரியாக நின்று பிறந்தேன்.
ஆமா. ஆஹா ஆ ஆ ஆ ஆமா. ஆஹா ஏ அப்பா ஆகட்டும் தாயே.
எப்படி சராசரியாக நான் ஒண்டி பிறந்தேன்.
அண்டத்துக்கு பூமிக்கு சராசரியா பிறந்தீங்க. ஆமா.
பிறக்கும் போதே நான் வராகி உருவத்தில் வந்தேன்.
ஆஹா பிறந்தீர்கள்.
வராகி என்றால் என்ன?
அகோரமான உருவம்.
வராகி என்றால் ஆமா, பன்றி முகத்தோடு நான் அப்போ சக்தி தோன்றினேன்.
ஆஹா பன்றி அவதாரம். ஆமா. முகத்தோடு ஆமா.
சக்கல் தோன்றா முன் தோன்றா காலத்திலே இந்த சக்தி உமா பார்வதி நான் தோன்றினேன்.
ஆஹா தோன்றினீர்கள்.
தோன்றிய போது எப்பா இந்த உலகத்திலே ஒரு பெண்ணாகப்பட்டவள் இருந்தாலும் பிழைக்க முடியுமா?
ஆமா. ஆஹா சரி. ஆஹா ஆமா முடியாதம்மா.
குட்டி
முடியாது.
பெண் என்று இருந்தால் ஆண் வேண்டும், ஆண் வேண்டும், ஆண் இருந்தால் பெண் வேண்டும்.
பெண் இருந்தால் ஆடவர் இருந்தால்தான் வாழலாம்.
அதுக்குதான் வாழ்க்கை துணைவி இருந்தாதான் குடும்பம் சரியா இருக்கும்.
ஒரு கணவர் இருந்தாலும் ஒரு மனிதன் இருந்தாலும் அன்னவருக்கு ஒரு மனைவி இருந்தால்தான் இல்லற வாழ்க்கையை தொடங்கலாம்.
ஆமா, கண்டிப்பா. இருந்தா கண்டிப்பா இருக்கும்,
ஒரு குழந்தை பாக்கி இருக்கும், செல்வ செழித்தோடு குடும்பம் வளரும்.
ஆமா ஆமா, ஆஹா, முடியாது தாயே.
இருந்தாலும் நான் ஒண்டி பிறந்து உலகத்தை ஆள முடியுமா? நான் பிறந்த பிறகுதான் கல் முள் செடி மேடு எல்லாமும் அடைந்து பிறந்தது.
ஆஹா, ஆமா, கல் முள் செடி புல் பூண்டு தாவர வர்க்கங்கள் அனைத்தும் பிறந்தது.
அனைத்தும் பிறந்தது.
சரி தாயே.
எப்பா அனைத்தும் பிறந்தும் என்னோடு எனக்கு ஒரு ஆசை தோன்றிவிட்டது.
ஆஹா, பிறந்தோம். ஆஹா, கூறுங்கள் தாயே, என்ன ஆசை தாயே?
மதம் மாத்திரம் காம குரோதம் ஏற்பட்டு விட்டது.
ஒரு பெண்ணாக இருந்து உங்களுக்கு அச்சுதம் தாங்க முடியல, காம குரோதம்.
ஆமா, காம குரோதம் என்ன? அப்ப காமம் என்ன?
ஒரு பெண்களுடைய ஆசை தூண்டுது ஆண்களுக்கு ஆசை கட்டி கொடுக்க போகுது, காமம் தூண்டுவது.
ஆமா, அதனால் எனக்கு காமையோர் துணை தோன்றி எனக்கு ஒரு ஆடவர் துணை வேண்டும்.
ஆஹா, சரி, வேண்டும்.
ஆடவர் துணை வேண்டும் என்றால் என் உடலில் இருக்கக்கூடிய பஸ்தி என்று சொல்லும்படியான அழுக்கை சுரண்டி மூன்று பிண்டமாக பிடித்து முதல் பிண்டத்தை எனக்கு கணவர் வேண்டும் என்று ஓங்கி பூமியில் ஓங்கி அடித்தேன்.
ஆமா, ஆஹா, சுரண்டி விடுத்து, ஆஹா ஆஹா, திடீரென்று அடித்தீர்கள்.
ஓங்கி அடித்த போது யார் வந்தது?
ஆமா, கூறுங்கள் தாயே.
நமக்கு கணவர் வேண்டும் என்று ஓங்கி அடிக்கிறோம்.
அடிக்கிறோம்.
அப்பொழுது அம்மா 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 என்று ஓடி வருகிறார்.
ஆஹா ஆஹா, ஒரு குழந்தை அம்மா என்று ஓடி வந்தது.
ஆமா, என்னடப்ப நமக்கு பிள்ளை வேணும் என்று ஓங்கி அடிக்கும் போது அம்மா அம்மா என்று ஓடி வருகிறது.
ஆஹா, ஆமா ஆஹா ஆமா, ஆஹா, கேட்டேன்.
இந்த பிள்ளை யார் அப்படி என்று கேட்டேன். இந்த பிள்ளையார்
டேய் டேய் செல்லக்குட்டியில அன்னைக்கு தான் சொன்னாங்க.
தான் பிள்ளையார்.
அதுக்கு தான் தாய்ங்கிற எழுத்து நம்மளுக்கு நாகரிகம் பிறக்கிறதுக்கு முன்னே ஒரு தெய்வமா இருந்ததுனால தான் நாம புருஷன் வேணும்னு கேட்டா புள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புண்ணியமா கொண்டு வந்தாங்க.
ஏனென்றால்
இன்னைக்கெல்லாம் குடிச்சு விட்டா பெத்த தாயை தேவடியாங்கிறானோ கண்டார ஒழிக்கிறானுவே.
ஆமா எப்ப உலகமே கெட்டு போச்சு. கலியுகத்திலே களி முத்திடுச்சு.
ஆமா, முத்துடுச்சு.
அதனாலே ஒரு தாய் தந்தைக்கும் மதிப்பு கிடையாது.
ஆஹா, கிடையாது.
இருந்தாலும் எப்போ என்ன செய்கிறோமோ நமக்கு பின்னாடி அந்த பாவனைகள் தான்.
ஆஹா, கண்டிப்பா.
இருந்தாலும் எப்ப இந்த பிள்ளையார் ஓடி வருகிறாரே, ஒரு பெண்ணுக்கு பிள்ளை இல்லை என்றால் சொர்க்கத்தில் இடம் கிடையாது.
ஆஹா, வருகிறாரே. ஆஹா, ஆமா, கிடையாது.
நமக்கு பிள்ளையாக இருக்கட்டும் என்று அதாவது அவரை ஒரு புறமாக அமர செய்தேன்.
ஆமா, அமர்த்து வைத்தீர்கள்.
சரி, இது பிள்ளையாக இருக்கட்டும் அப்படி என்று இரண்டாவது பிண்டத்தை எடுத்து பூமியில் ஓங்கி அடித்தேன்.
ஆமா, சரி. ஆஹா, திடீரென்று அடித்தீர்கள்.
அப்ப யார் வருகிறார்?
யாரம்மா வந்தா?
நமக்கு யார் வேணும் என்று ஓங்கி அடிக்கிறோம்?
கணவர் வேண்டும் என்று அடித்தோம்.
கணவர் வேணும் என்று ஓங்கி அடிக்கிறோம்.
ஆமா, அம்மா.
முன்னே வந்தது அம்மா, இப்ப வருகிறது தங்கா தங்கா என்று என் அண்ணாவாகிய கோபாலக்கண்ணன் அழியாக ஓடி வருகிறார்.
ஆஹா ஆஹா, கோபாலக்கண்ணன் அண்ணாவாகிய கோபாலக்கண்ணன் பிரசனமாகிறார். ஆஹா,
அலியாக ஆணும் பெண்ணும் இல்லாமல் அலியாக தங்கா என்று ஓடி வருகிறார்.
ஆமா, சரி.
என்னடா இது அம்மா என்று ஓடி வந்தது அந்த குழந்தை.
அந்த குளத்துல
இந்த அண்ணன் வந்து ஒரு சொல்றாங்களே, வரும்பொழுதே ஒரு அக்கா என்று சொல்லக்கூடாதா, அம்மா என்று சொல்லக்கூடாதா?
ஆஹா, ஆமா, அத்தானே. ஆஹா,
ஏனென்றால் இந்த பார்வதி அகத்தை அடக்க வேண்டும் என்று எனக்கு தங்கையாக இருக்கட்டும் என்று தங்காய் என்று ஓடி வந்தார்.
ஆமா, ஓடி வந்தார்.
சரி, அண்ணாவாக இருக்கட்டும், செத்தா வாழ்ந்த எதுக்கு மகிமை
ஆமா, ஆஹா, ஆமா, ஆஹா, பிறந்த வீட்டு கோடி வரணும் போகணுங்கிறதுக்காக தான்.
வரணும்.
ஆமா,
அதனால அண்ணா ஒரு புறமாக அமரட்டும் அப்படி என்று மூன்றாவது பிண்டத்தை எடுத்து ஓங்கி அடிக்கிற போது பெண்ணே கண்ணே என்று பரம கடவுள் ஓடி வருகிறார்.
அமரட்டும். ஆஹா, எடுத்து, ஆஹா, பெண்ணே கண்ணே என்று ஈசன் தோன்றி வருகிறார்.
ஆமா.
ஆஹா ஆமா ஆஹா ஆமா ஆஹா
அப்பொழுது சுவாமி மன்னவா வாருங்கள் அப்படி என்று ஓடி கட்டி தருகிற போது என்னை பார்த்து மரபக்கள் பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்.
அகோரமா பயந்துட்டு ஓடுறாரு.
ஏன், என்ன காரணம், எதனாலே?
ஆஹா காரணம் என்ன காரணம்?
நானும் ஒரு பெண்ணு தான், அவர் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறார் என்ற என்ன காரணம்?
ஆமா. ஆஹா ஆமா.
எப்படி என்றால், நான் பிறக்கும் போதே வராகி உருவம்.
ஆஹா ஆமா.
என்ன உருவம்?
வராகி உருவம்.
அது மட்டும் கிடையாது, நான் பிறக்கும் போதே முக்கண்ணோடு பிறந்தேன்.
ஆமா. அந்த பரமக்கடவுளுடைய நெற்றி கண்ணாது இந்த அம்மா தான் முதல்ல இருந்தது.
என் கண்ணு என்னை பிறக்கும் போதே நெற்றியில் ஒரு கண்.
அந்த கண்ணுடைய அனலாக தாங்க முடியாத பரமக்கடவுள் பயந்துட்டு ஓடுறாரு.
ஆமா, அக்னி சோலையா வீசுது, அவர் பயந்து ஓடுகிறார்.
ஆமா. ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ சரி.
அண்ணவா சுவாமி ஏன் ஓடுகிறேன், என் நாதா வேதா என்று ஓடுகிறேன். அப்பொழுது அவர் என்ன தெரிவித்தார்?
ஆஹா ஆ ஆ
பெண்ணே பார்வதி, நான் உன்னை சேர வேண்டுமானால்
அதான் தண்ணி
ஆமா.
உன் நெற்றி கண்ணானது
ஆஹா
தண்ணி கொஞ்சம் தண்ணி.
எனக்கு தாரவாத்து கொடுத்தால் நான் உன்னை திருமணம் செய்து கொடுக்கிறேன், செய்து கொள்கிறேன் அப்படி என்று என் கணவர் உத்தரவிட நான் என்ன தெரிவித்தேன்?
கொடுத்தால் கொள்கிறேன் உத்தரவிட்டார். ஆஹா வேண்டும்.
நமக்கு கணவர் வேண்டும். அதனால் கணவன் ஆசையால் என் கண்ணை பிடுங்கி பரம கடவுள் நெற்றியில் பொருத்தினேன்.
ஆஹா ஆமா. ஆஹா
எதனால எப்ப
மன்னவர் மேல் இருக்க ஆசையினால் நெற்றிக்கு நீ எப்ப கொடுத்தியோ அதனாலதான் இன்னைக்கு தாய் குலம் தான் புருஷன் குடிச்சிட்டு வந்து அடிப்பானே தெரியும். புள்ள பொழுதுனிக்கு வேலை செஞ்சு உடம்புலாம் வலிக்குதுடி, ஒரு 100 ரூபா மட்டும் குடுறி, ஓனர் இன்னைக்கு பணம் தரலன்னா குடிப்பான்னு தெரிஞ்சு கடுட்டப்பல் 100 ரூபாய் கொடுத்து குடிச்சுடாங்கிறது. மன்னவர் மேல இருக்க ஆசையினால் நீங்க இன்னைக்கு கொடுத்தீங்க.
கணவர் வேண்டுமென்று நாமே காம குரோதத்தோடு நாமே இருக்கிறோம்.
ஆமா.
அதனால் கணவர் ஆசையை நிறைவேற்றி விட்டோம்.
சரி.
இந்த கண்ணை பிடுங்கி கணவர் நெற்றியில் பொருத்தினேனே எப்ப என் நெற்றியில இருந்து உதிரமானது தாரதாரையாக வடிந்து கொண்டிருக்கிறது.
ஆமா. ஆஹா ஆஹா பீரிட்டு வந்தது.
எங்க?
உதிர நெற்றியில இருந்து.
ஆமா, நெற்றியிலிருந்து இப்போ நெட்டு ஒரு புண்ணு இருக்குதுன்னு வச்சுக்கோ, ரத்தம் வரும்.
ஆஹா ஆமா. காயாகி போச்சுன்னா ரத்தம் வரும். ஆமா.
அதன் போல் புண்ணாகி ரத்தமானது வடி கொண்டிருக்கிறது.
ஆஹா ஆ ஆமா.
அப்பொழுது என் அண்ணாவாகிய கோபாலக்கண்ணனிடம் தெரிவிக்க என் அண்ணன் கீழே கொண்டு இந்த மண்ணை அள்ளி என் நெத்தியில் வைத்து பொருத்தினார்.
ஆஹா சரி. ஆ அந்த பொட்டு வச்சு அழுத்தினார்.
அந்த நெத்தியில வச்சு பொருத்துனதுதான் எப்ப இப்ப பெண்கள் பொட்டு வச்சிருக்காங்க பத்தியா?
ஆஹா தாய் குலமுறை அணியக்கூடிய திலர்ந்த பொட்டு.
கோமல்னா
இப்ப என் நெத்தியில என்ன வச்சிருக்கிறேன் பொட்டு?
ஆஹா பொட்டு வச்சிருக்கிறீங்க.
என்ன காரணம்?
ஆஹா ஆமா. அன்னைக்கு பகவானாக நாராயணன் வச்சதுதான்.
ஆமா, அது மட்டும் இல்லையப்பா,
அம்மா அன்னைக்கெல்லாம் தாய் குலம் மஞ்சள் பூசி மங்களகரமா குளிச்சு பொட்டு
ஒரு ரூபா காசு அளவுக்கு பெண்கள் பொட்டு வச்சாங்க.
குங்கும பொட்டு வச்சு வந்தாங்க.
உண்மை.
அன்னைக்கெல்லாம் தாய் குலம் 40 வயசு ஆனாலும் இந்த மோப்பூர் வந்ததில்ல.
எக்கா எக்கா ஏன் போற?
இங்கே தூக்கா.
எக்கா எக்கா பத்தியா பத்தியா?
அதனால மஞ்சள் தேய்ச்சி மங்களகரமா குளிச்சாங்க.
ஏன்னா இப்பவும் சொல்லுவாங்க, முன்ன ஒரு ரூபா காசு அளவுக்கு பொட்டு வச்சாங்க.
ஆமா
கணவர் ஆயுள் நீடோடி 60 வயசு 100 வயசு வரையும் இருந்தாங்க.
இருந்தாங்க.
இப்போ பொட்டை சுருக்குனாங்க, ஆம்பளைங்க ஆயுசும் சுருங்கிடுச்சு, வயசும் பொறுத்து.
புருஷன் வாழ்க்கையும் சுருங்கிடுச்சு. அன்னைக்கு ஒரு நாளைக்கு வாடான்னு சொல்லி போடான்னு சொல்லாது இருந்தா ஆயில் கூடுச்சு.
ஆமா,
இன்னைக்கு வார்த்தை வார்த்தை கத்தி தண்ணியே ஆளுக்காராங்கிறாங்க.
ஏய் என்னடா வார்த்தை?
ஊர்ல சொல்றாங்க, நானா சொல்றேன்.
சரி விடு.
அதனால மஞ்சள் தேய்ச்சி மங்களகரமா பொட்டு வச்சாங்க. அன்னைக்கு நல்லா இருந்தது.
இப்பெல்லாம் ஸ்டிக்கர் போட்டியப்ப.
ஸ்டிக்கர் போட்டு மோரிக்கு பேர்னு ஓலி போடுறாளுவ.
ஏய், அப்படி இருந்தாலும் எப்பா இந்த நெத்தியில் அடிக்கிறாரே, அப்போ பிளந்து என் மண்டையானது பிளந்து ரத்தம் வீறிட்டு மண்டையிலிருந்தே வளர்ந்து கொண்டிருக்கிறது.
ம் ஆ சரி. ஆஹா ஆமா. ஆஹா
அப்பொழுது என் அண்ணன் என்ன தெரிவித்தார், உள்ளங்கையை வைத்து அடக்கினால் பார்வதி ரத்தமானது நின்றுவிடும் என்று தெரிவித்தார்.
ஆஹா அடித்தார். ஆமா.
என் உள்ளங்கையை வைத்து அடக்கினேன்.
ஆஹா ஆமா.
இன்னமும் பெண்களுக்கு இங்க பள்ளமா இருக்கும்.
ஆமா.
எங்க குழந்தைக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நெத்தியில பள்ளமா இருக்கும்.
இங்க இடத்துல ஆமா. ஆமா.
அப்படி அது மட்டும் இல்லை, என் நெத்தி வைத்தே அந்த ரத்தமானது உள்ளே என் உடலுக்கு பற்றி மாதத்துக்கு ஒரு முறை மாத பிரபடி ஆகிவிட்டேன்.
ஆஹா ஆமா. ஆஹா பற்றி ஆ ஓ அந்த மாத பிரடைன்னு சொல்லி தாய்க்குளம் 5 நாள் 7 நாள் 3 நாள் இல்லைன்னா எந்த ஆம்பளையும் பொம்பளையும் அடக்கவே முடியாது.
இல்லைனா ஆமா, பெண்களுக்கு 7 காமம், ஆண்களுக்கு 5 காமம்.
ஆமா.
அது மட்டும் இல்லையப்பா, ஒரு பெண்களுக்கு மூக்கு குத்துறது எதுக்கு, காது குத்துறது எதுக்கு, இது புல்லும் அல்ல காது குத்துறது எதுக்கு?
5 காமம். ஆஹா எதுக்காக எதுக்காக எதுக்கு?
பெண்களுடைய அகத்தை அடக்க வேண்டும் என்று.
ஆமா.
இல்லைன்னா அது அழகு குத்துறாங்க திமுரு.
இன்னைக்கு அழகு போட்டுக்கிட்டாங்க. ஆனா அன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் தான் குடும்பத்தை விட்டு வெளியே போக கூட தடயங்களா போட்டது.
ஆமா,
இந்த அன்னைக்கு அங்காளம்மனுக்கு விலங்கு போட்ட காரணம் ஆண் பெண்களுடைய தன்னுடைய குடும்பங்களை அடக்கி அதுக்குள்ள இருக்கணும் தான் மாறு விலங்கு, மணி விலங்கு, மாட்டா பெரு விலங்கு, தோல் விலங்கு, தொட விலங்கு போட்டாங்க.
அடக்கி வாழ
அதை தான் இன்னைக்கு இடுப்புக்கு ஒட்டியானம், காலுக்கு கொலுசு, கைக்கு வளையல் போட்டுக்கிட்டு அழகா இருக்கிறது.
அனைத்தும் போட்டார். அது எதுக்குன்னா பெண்களை அடக்க வேண்டும் என்று.
கண்டிப்பா.
அதற்கு தான் ஆம்பளைங்க சொல்லலாம், அவ பவுனு காசு வச்சிருக்கிறா, அவ பணம் வச்சிருக்கிறா, அவ போடலாம், எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலான்னு.
ஆ ஆஹா ஆமா.
ஆனா பெண்கள் அகத்தை அடக்க வேண்டும் என்று.
ஆமா.
நான் யாருக்கு மனைவியாகிவிட்டேன்?
ஆ சரி.
என் கணவருக்கு கண்ணை விலகி கொடுத்தேனே, அவர் யார்?
ஆஹா கத்திண்டை
அந்த முக்கண்ணு அந்த கூறேன்.
அப்படியே சொல்ற படிக்க
அப்படி சக்தி ஒன்று சமயம் 16,000.
சரி.
என்ன பரம கடவுளுக்கு சரிபாகத்தை இடாபாகத்தில் அமர்ந்து மக்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய நான் தான் உமா மகேஸ்வரி.
ஆஹா ஆமா. ஆஹா சரி. உமா மகேஸ்வரி.
அது மட்டும் கிடையாது, காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, என்ன மாமோதரை மீனாட்சி.
ஆமா. காமாட்சி, விசாலாட்சி, மீனாட்சி.
அது மட்டும் இல்லை, திருக்கடையூர் அபிராமி, சிதம்பரத்து சிவகாமி, என்ன மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, மேல்மலையூர் அங்காள மகேஸ்வரி.
ஆ ஆமா. ஆ ஆதிபராசக்தி. ஆமா.
அப்படி எல்லாம் சக்தி ஒன்று சமயம் 16,000 அவதாரம்.
ஆஹா ஆமா. ஆகும் தாயி.
என்ன எங்க வேணாலும் நினைத்து காட்சியளிப்படையப்பா, எந்த நேரம் வேணாலும் இருந்தாலும் நீ பேச வேணுமானால் பேசிக் கொண்டிருக்கலாம், என் அவதாரத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாம்.
ஆஹா ஆமா தாயி. ஆஹா உண்மைதான். ஆமா.
இருந்தாலும் இன்றைய தினத்தில் என் ஆண்டவர், என் பரமக்கடவுள் வரும்படி கட்டளை.
ஆ ஆ ஆஹா சரி. ஆமா.
ஆண்டவர் வந்திருந்தால் மனைவி ஆகிய பார்வதி வந்திருப்பான் தெரிவித்து.
ஆஹா ஆ சுவாமி.